ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடி செடி கொடியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே செழிப்பாக இருக்குது. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. எல்லா பக்கம் பாருங்கள், ஒரே ஈரமானது. மழை அங்கங்கே தண்ணி தேங்கிட்டு இருக்குது. செடிகள்லாம் ரொம்ப பசுமையாக இருக்குது. எவ்வளவு பசுமையாக இருக்கும் பாருங்கள். புது புது குருத்துகளோட அப்படியே வெடித்து வந்துட்டுருக்கு. எல்லாமே வந்துட்டு இருக்கு. இந்த செவ்வந்தி பூ பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துட்டு இருக்கு. இங்கேயும் பாருங்கள், புது புது குருத்துகள் வந்துட்டு இருக்கு. எல்லாமே செழிப்பாக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த மழைக்காலத்தில் நம்ம ரோஜாவை சிறப்பாக எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த மழைக்காலம் வந்து பெஞ்சிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த செடி கொடிகள் அந்த தொடியில் வந்து களைகள் வரும். அந்த களைகளை முதல் நம்ம நீக்கணும். அந்த களைகள் நீக்கிட்டால் நம்ம மழை பெஞ்சிருக்கு, நம்ம ஏன் மாடிக்கு போய் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பாயிரும். அதில் களைகள் வந்து அந்த செடியினுடைய சத்து ஃபுல்லாக உறிஞ்சிரும். ஏற்கனவே மழை தண்ணி வந்து செடியில் இருக்கிற சத்தையெல்லாம் அடித்து போயிட்டுருக்கோம். இப்போ இந்த களை செடிகளும் அந்த சத்தை உறிஞ்சிருச்சுன்னா அந்த செடிக்கு அந்த சத்து இல்லாமல் போயிடும். அப்போ என்ன செய்யணும்? முதல் களைகளை பறிக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி களைகள் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி களைகளை எடுத்து விடணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம இதை கவாத்து பண்ணலாம். கவாத்து பண்ணலாம். இது வந்து மழை நேரமாக இருக்கிறனால, வெயில் கம்மியாக அடிக்கிறதுனால நம்ம கவாத்து பண்ணால் செடி கொடிகள் சிறப்பாக வளரும். ஏற்கனவே குருத்துகள் வெடித்து வந்துட்டுருக்கு பாருங்க. பூக்கள் எப்படி வந்துட்டுருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க. இப்போ இந்த மாதிரி ஏற்கனவே இதெல்லாம் கவாத்து பண்ணியிருக்கோம் பாருங்க. குருத்துகள் வந்துட்டுருக்கோம். இது மாதிரி காஞ்ச இலைகள் இருந்தால் நம்ம அதை ரிமூவ் பண்ணிடலாம். அதே மாதிரி இங்கே பாருங்க, அந்த செடி வளராமல் இருக்குது பாருங்க, அப்படியே நிற்குது பாருங்க. இதை நம்ம கொஞ்சம் கீழே இறக்கி வெட்டி விட்டோம்னா நமக்கு அந்த செடியானது வரும். இந்த பாருங்க, இங்கே குருத்துலாம் வந்துட்டு இருக்கு பாருங்க. இங்கேயும் அழகான குருத்துக்கள் இருக்குது, இங்கேயும் அழகான குருத்துக்கள் இருக்குது, இங்கேயும் வந்துட்டுருக்கு. இப்போ இந்த செடியிலையும் இப்படி வந்துட்டுருக்கு. இந்த பாருங்க. இப்போ இது மாதிரி மொதல் நம்ம கவாத் பண்ணணும். இந்த செடியை மேக்ஸிமம் நாங்கள் கவாத் பண்ணியிருக்கோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அழுகி இருக்கிற கிளைகளை இருக்குது பாருங்கள், வெட்டி விடுங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாத கிளைகள்லாம் வெட்டி விடுங்க. அப்படியே பாருங்கள், எல்லாமே குருத்து வந்துட்டுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், அழகாக வந்துட்டுருக்கு பாருங்கள். எல்லா பக்கமும் அழகாக குருத்து வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இதுக்கு இன்னொரு வேலையும் செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மண்ணை வந்து மழை இருக்கனால நம்ம தண்ணி வந்து தேங்கும். தேங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மணல் வந்து ஈரமாயிடும். இது மாதிரி நம்ம பண்ணி விடணும். ஏன்னா மழை தண்ணி தேங்கிடும். இந்த பாருங்கள், எல்லா தொட்டியும் இது மாதிரி பண்ணி விடணும். இது மாதிரி பண்ணும்போது அந்த செடிக்கு வந்து ஒரு மண் தண்ணி வந்து நல்லா போகிற மாதிரி இருக்கும். இந்த எல்லா செடிக்கும் இது மாதிரி காலையில் பண்ணி விடணும். அப்போ தான் அந்த பயிர் பெருக்கம் நல்லா இருக்கும். மண்புழுவுக்கு தேவையான அந்த காற்று கிடைக்கும். தண்ணி தேங்காமல் இருக்கும். மொதல் தொட்டியில் தண்ணி தேங்குதான்னு பாருங்கள். தண்ணி தேங்குனா அந்த ஓட்டையை போட்டு விடுங்க. இப்போ இதுக்கெல்லாம் நல்லா ஓட்டை வடிகால் வசதி பண்ணியிருக்கிறனால இந்த செடிக்கு பிரச்சனை கிடையாது. வடிகால் வசதி இல்லைன்னா அந்த தண்ணியானது தேங்கிடும். அப்போ இது பண்ணணும். இப்போ இது பண்ணி விட்டுட்டு இதுக்கு வந்து மழைக்காலத்துக்கு நம்ம திட உணவு உரம் கொடுக்கறது சிறந்தது. அதுக்கு என்ன திட உரம் கொடுக்கலான்னா, வேப்ப புண்ணாக்கு போடலாம், கடலை புண்ணாக்கு போடலாம். இது மாதிரி நம்ம பண்ணலாம். இன்றைக்கி என்ன உரம் கொடுக்க போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம இதுக்கு போன் மீல் பவுடரை கொடுக்க போகிறோம். இந்த போன் மீல் பவுடர் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. அதுக்கு வாரத்துக்கு கொஞ்சம் போட்டால் போதும். இது மாதிரி போன் மீல் பவுடர் கொஞ்சம் போட்டிங்கனாலே போதும். இங்கே பாருங்கள், இதை ஒரு செடிக்கு சுற்றி தூவி விடுங்க. இந்த இந்த செடிக்கு சுற்றி தூவி விடுங்க. தூவி விட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மண்ணை வந்து அணைச்சி விடணும். இந்த பாருங்க, அதே மாதிரி இதையும் அணைச்சி விடணும். அணைச்சி விட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இது தண்ணியை வந்து கொஞ்சம் ஊற்றணும். அப்போ தான் இது சிறப்பாக இருக்கும். எப்படி ஊற்றலாம்? இந்த செடிக்கு வந்து இப்போ சுற்றிக்கும் இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி விடுங்க, கொஞ்சமாக ஊற்றி விடுங்க. ரொம்ப ஊற்றினோம்னா இந்த சத்து போயிடும். இந்த போன் மீல் பவுடரை ஏன் உங்களுக்கு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, போன் மீல் பவுடரில் ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. இது வந்து திட உணவு. இது அவ்வளோ ஈஸியெலாம் மண்ணில் அடிச்சுட்டு போகாது, தண்ணியில் அடிச்சுட்டு போகாது. இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப திட உணவு, பிளான்ட் குரோத் இருக்குது. இது வந்து என்ன பண்ணோம்னா நாற்பது நாள் இருபது நாற்பது டு இருபது நாள் வரைக்கும் இது வந்து நமக்கு உணவை கொடுக்கும். அதுக்கடுத்து இது வந்து promotion strong roots and early growth கொடுக்கும். இதில் வந்து உங்களுக்கு இன்னொன்று என்னென்னா, இந்த பாருங்கள், rich in phosphorus and calcium. இந்த செடிக்கு தேவையான கால்சியம் பாஸ்பரஸ் இருக்குது. அது தவிர இது ஒரு ஆர்கானிக் ஃபுட். இந்த போன் மீல் பவுடர்னா என்ன அப்படின்னா, அந்த மாட்டு எலும்பு, அந்த ஆட்டு எலும்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஸ்டீமில் க முத கழுவிட்டு அதை ஸ்டீமில் அப்படியே நொறுக்கி தூளாக்கி கொடுக்குறதாங்க இது. இது வந்து நம்ம முட்டைத்தூள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம ஆம்லேட் போட்ட பின்னாடி இந்த முட்டை தூக்கி போடுறோம், அதை வந்து அப்படியே காய வச்சு மிக்சியில் போய்ட்டு தூளாக்கினா அது என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ அந்த எஃபெக்ட் தாங்க இது. இது இந்த செடிக்கு சிறந்த சிறந்தது. இது மழைக்காலத்துக்கு ஏற்ற ஒரு சிறந்த உரமாக பயன்படுகிறது. இந்த போன் மீலை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி போன் மீல் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்தலாம், கடலை புண்ணாக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா டீ தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றி போட்டு நம்ம தள்ளி விட்டு தண்ணியை ஊற்றலாம். காப்பி தூளை கூட கலந்து அப்படியே ஊற்றி விடலாம். அப்படி இல்லையா வெந்தயத்தை தூளாக்கி அந்த செடிக்கு போடலாம். இந்த கடுகை கூட நம்ம தூளாக்கி போடலாம். அப்படி இல்லையா அலுவேராவை சின்ன சின்ன துண்டாக்களாக்கி அதை சுற்றி பதிச்சு அப்படியே தண்ணி ஊற்றி மூடி வைக்கலாம். இது மாதிரி நம்ம எத்தனையோ உரங்களை பயன்படுத்தலாம். இது மாதிரி உரங்களை பயன்படுத்தும் போது நம்ம செடிகளும் பய சிறப்பாகும், நம்முடைய தோட்டமும் சிறப்பாகும். இதே மாதிரி நீங்கள் தோட்டத்தை வளப்படுத்துங்க. அப்போ தான் நமக்கு கொத்து கொத்தான காய்கறிகள் கிடைக்கும். உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஒரு சின்ன கொய்யா செடியில் எத்தனை மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். காயை பாருங்கள், எப்படி குரோத் வந்திருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கும் செடிகள் வேணும். இந்த ரோஸ் செடி இது மாதிரி எப்படி கொத்து கொத்தாக வந்திருக்கு பாருங்கள். மொட்டுக்கள் பாருங்கள், குருத்தை பாருங்கள், மொட்டுக்களை பாருங்கள். இங்கே பாருங்கள், குருத்து எப்படி வெடிச்சிட்டு வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம பயன்படுத்துகிற ஆர்கானிக் உரங்கள். நீங்கள் இதே மாதிரி பயன்படுத்தி உங்கள் தோட்டத்தில் உள்ள ரோஸ் செடியை வளப்படுத்துங்க. இந்த ரோஸ் பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden channel பிடிச்சிருந்தா Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. இந்த பட்டனை தட்டும் பொழுது எங்களுடைய சேனல் அடுத்தடுத்த லெவலுக்கு போகும். இந்த பதிவு நீங்கள் ஆதரிப்பீங்கன்னு நினைக்கிறோம். இந்த Satha garden மீண்டும் உங்களுக்கு நன்றி சொல்கிறது. Satha garden, thank you.